பெண்ணியம்னா பணக்கார வீட்டு பாஸ்கெட்ல தோசை போட்டா சுதந்திரமான பெண்ணு. அதே தெருவோரத்து கடையில ஒரு அம்மா என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டா அவதான் ஃபெமினிசமா? பெண்ணு வேலைக்கு போனா சூப்பருங்க இன்ஸ்பிரேஷன். அதே பொண்ணு வீட்டுல இருந்தா தூது போனாங்க, துயர தீர்த்தாங்க, ஓதும் தமிழால உயர்வை பெற்றாங்க. சமூக நீதியில பெண்ணியத்துக்கு இடமில்லை என்றால் அந்த நீதிக்கே அர்த்தம் இல்லை. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கும் இங்கு கூடியிருக்கும் அவையோருக்கும் அனைவருக்கும் என் இனிய முதற்கண் மாலை வணக்கங்கள். என் பெயர் ர. அஷ்மிதா. நான் 10ஆம் வகுப்பு பயில்கின்றேன். SRV senior secondary public பள்ளியிலிருந்து வருகின்றேன். நாடும் தாய்தான், நகரும் நதியும் தாய்தான், மொழியும் தாய்தான், சுழலும் புவியும் தாய்தான். ஆகையால் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பும் சமூக நீதியில் பெண்ணியம்தான். ஆகையால் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பும் சமூக நீதியில் பெண்ணியம்தான். முதலில் ஒரு கேள்வி, penniyam என்றால் என்ன? இல்ல இல்ல, பெண்களை பத்தி அதிகமா பேசுறேன்னு நினைக்காதீங்க. அது நம்ம வீட்டுல இருக்க அம்மா, அக்கா, அத்தை, மனைவி அவங்க பேசுறத வச்சு முடிவு பண்ணக்கூடாது. penniyam என்பது பெண்களின் சம உரிமை, பெண்களின் சுயமரியாதை, பெண்களுக்காக சுயாதீனம் வாங்க வேண்டிய ஒரு உரிமை போராட்டம்ங்க. அப்போ சமூக நீதி என்னன்னு கேட்டா ஒருவருக்கும் ஏழையா இருக்கக்கூடாது, ஒருவருக்கும் சாதியோ பாலினமோ காரணமாக தாழ்வு கிடைக்க கூடாது. பெண்ணியம்னா பணக்கார வீட்டு பாஸ்கெட்ல தோசை போட்டா சுதந்திரமான பெண்ணு. அதே தெருவோரத்து கடையில ஒரு அம்மா என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டா அவதான் ஃபெமினிசமா? இப்போதான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போமே, பெண்ணுக்கெல்லாம் நிறைய உரிமை வந்துருச்சேன்னு. ஆனா நம்ம வீட்டுல அந்த டிவி ரிமோட் யாருகிட்ட இருக்கு? அது சத்தியம். டிவி ரிமோட்ல சுயமரியாதை இல்லைன்னு. சமூக நீதியும் அதே மாதிரிதான். நியாயமாறு ஒவ்வொருவருக்கும் சம உரிமையை கொடு, யாரையும் தாழ்த்தாத. நம்ம சமூகத்துல penniyam தான் பெண்ணு வேலைக்கு போனா சூப்பருங்க இன்ஸ்பிரேஷன். அதே பொண்ணு வீட்டுல இருந்தா என்ன இன்னும் சாய போடலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு நாள் என் பக்கத்து வீட்டு பையன் சொல்றான், நம்ம பெண் சமத்துவத்துக்காக எவ்வளவு பண்றோம் தெரியுமா அப்படின்னு. அப்படி என்னப்பா பண்ண அப்படின்னு கேட்டேன். நீங்க தோசை சுடுவீங்களா? இல்ல இல்ல, நான் ஆனா அவ சுடுற இடத்துல நான் ரீல்ஸ் போடுவேன் அப்படின்னு சொன்னான். அப்போ இன்றைய காலகட்டத்துல பெண்ணியத்தை புரிந்து கொள்வதற்கும் சமூக நீதிக்காக நம்ம குரல் கொடுப்பதும் மிகவும் முக்கியமா இருக்கு. பெண்களின் உரிமை என்பது நம் தனி பிரச்சனை அல்ல, அது மனித உரிமையின் முக்கியமான பகுதியே. பெண்பால் புலவர்கள் வந்தாங்க, பெண்ணுணர்வு பாடல்கள் தந்தாங்க, தூது போனாங்க, துயர தீர்த்தாங்க, ஓதும் தமிழால உயர்வை பெற்றாங்க. அக்கால penniyam பெரும்பாலும் ஆணாதிக்க சமூக அமைப்பை கேள்விக்குள்ளாக்கியது. கல்வி, உரிமை, சொத்துரிமை, திருமண சுதந்திரம் போன்றவற்றில் பெண்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். அப்பொழுது பெரியார் சொன்னார், பெண்கள் சமையல் மட்டுமல்ல சமத்துவமும் செய்யலாம், பெண்களும் படிக்கட்டும், வேலை பார்க்கட்டும், தனியாக வாழட்டும். இதே பெரும் புரட்சியாக இருந்தது. பெரியார், மங்கையர்க்கரசி, சாவித்ரிபாய் பூலே போன்றோர் சமூக மரபில் பெண்ணின் இடத்தை வலியுறுத்தினர். அக்கால penniyam அடிப்படை உரிமைக்காக போராடியது. இக்கால penniyam அந்த அடிப்படை உரிமைகளை நிலைத்திருப்பதற்கும் மேலும் ஒரு படி உயர்வதற்கும் போராடுகிறது. இவ்விரண்டு காலங்களும் முக்கியமானதாக இருந்தாலும் சமூக நீதியின் பார்வையில் இது தொடர்ச்சியான மாற்றமே. இப்போ இன்றைய காலகட்டத்தில் பெண்ணை நீங்கள் பெண்ணாக கருதுகிறீர்கள்? நிச்சயமில்லை. பெண்ணை ஒரு போதையாக தான் பார்க்கிறீர்கள். உதாரணமாக தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் NCRB தரவுகளின்படி இந்தியாவில் 2018ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் பணியிடத்தில் 400க்கும் மேற்பட்ட பாலியல் துன்புறுத்தல் வழக்குகள் பதிவாகியுள்ளன. ஆண்டுக்கு சராசரியாக 445 வழக்குகள் பதிவாகியுள்ளன. பெண்களின் ஊதியமில்லா உழைப்பு. காலையில எழுந்திருச்சு வீட்டுல இருக்கவங்களுக்கு சமைச்சிட்டு வீட்டை சுத்தம் பண்ணி மூத்தவர்களை பராமரிப்பு செய்துவிட்டு கணவர்களுடைய விருப்பங்கள், வீட்டு செலவுகள், குடும்பம் என அனைத்தையும் ஒரே நேரத்துல பார்க்க வேண்டிய அவசரமான உலகமா இருக்கு. இவை அனைத்தும் தொழிலா? நிச்சயமாக இல்லை. ஒருவேளை ஊதியம் கிடைக்காததால் இதை தொழிலாக கருதப்படவில்லையோ? இதுதான் முக்கியமான சிக்கல். நீங்கள் பணம் கொடுக்க வேண்டியதில்லை என்றாலும் மரியாதையாச்சு கொடுங்க. ஆணும் பெண்ணும் இயற்கை படைப்பிலே சமம் என்று நினைத்தாங்க, சரியாக வாழ்ந்தாங்க நம்ம முன்னோர்கள். இடையில குடி புகுந்த மூட பழக்கங்களால் பெண்ணை தாழ்த்தினாங்க, சமத்துவத்தை அடியோட வீழ்த்தினாங்க. முடிவா நம்ம சமூகத்துல பெண்களுக்கும் இடம் வேணும். ஏன்னா அது ஒரு போராட்டம் இல்ல, ஒரு பழக்கமாகணும். ஏன் பொண்ணு சைக்கிள் ஓட்டினா பேருந்து ஓட்ட மாட்டாளாம் என்ன? சிலர் இப்போதே ஓடுறாங்க பேருந்தும் குடும்பமும். முடியாது பெண்ணாலே என்ற மாலையினை முழக்க எடுத்தவர் யாரு? நம்ம தந்தை பெரியாரு. முடியாது பெண்ணாலே என்ற கேலியினை மிகுந்து துவைத்தவர் யாரு? நம்ம பாரதியாரு. பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருவோம் என இடுமுழக்கம் செய்தவர் யாரு? நம்ம பாரதிதாசனாரு. இந்த பெண்களின் உரிமை என்பது நமக்கு மட்டும் உரிமை அல்ல, இது எல்லாருக்குமான உரிமை. ஏனெனில் சமத்துவம்னா நம்ம எல்லாருக்குமானது தானே. சமூக நீதியில பெண்ணியத்துக்கு இடமில்லை என்றால் அந்த நீதிக்கே அர்த்தம் இல்லை. பெண்களும் பேசட்டும், பெண்களும் வளரட்டும், வேலையில் முன்னேறட்டும், அதுதான் உண்மையான சமூக நீதி. சரி, ரிமோட் மட்டும் அவங்கதான் வச்சுக்கட்டுமே. வாழியவே penniyam வாழியவே, வளமான பெண் கல்வி வாழியவே, சமத்துவம் வாழியவே, புவிவளம் பெறவே, புதிய உலகம் நலம் பெறவே, வாழியவே penniyam வாழியவே. என வாய்ப்பளித்தமைக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.